Surprise!
மனிதா, நீ வாழ்வதோ வீழ்வதோ முயன்றுதான் பார்ப்போமே. அழுவதோ எழுவதோ வாழ்க்கையில் சற்று பாடம்தான் கற்போமே. தண்ணீர் என்றால் தாகம், காதல் என்றால் மோகம். மனிதா, உனக்கு வாழ்க்கையில் வேகம் மட்டும் வரவில்லையே, உன் வெற்றிக்கு முயற்சியை தரவில்லையே. மனிதா, உனக்கென்று ஒரு திட்டம், உனக்கென்று ஒரு குறிக்கோள். நீ உளி, உன் வாழ்க்கை எந்த உருவமும் இல்லாத கல். உன் முயற்சி என்ற உளி கொண்டு உன் எதிர்காலத்தை அழகான சிற்பமாய் செதுக்கு. திட்டம் போடாத வாழ்க்கை வழியில்லாத பயணம். கால் போன போக்கிலே நீ மட்டும் நடக்க வேண்டியதுதான், எந்த பிரயோஜனம் இல்லை. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை குப்பையில்தான். உன் முயற்சி என்ற ஆயுதத்தை கையில் எடு. உன் பயணத்தில் எவையெல்லாம் தடையாக இருக்கிறதோ அவற்றையெல்லாம் அறுவடை செய். தடைபல வரும், உடை தடுமாற்றம் வரும், பயப்படாதே, நிமிர்ந்து நில். தோல்விகள் வரும், துவண்டு போகாதே. துன்பங்கள் வரும், துணிச்சலாய் போராடு. அக்கம் பக்கம் பார்க்காதே, வெட்டி பேச்சு பேசாதே, சோம்பேறியா இருக்காதே, காலத்தை கடத்தாதே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். மனிதா, நீ வாழ்வதோ வீழ்வதோ முயன்றுதான் பார்ப்போமே. அழுவதோ எழுவதோ வாழ்க்கையில் சற்று பாடம்தான் கற்போமே.